வணக்கம். சத்தியமித்ரன் விரைவு செய்திகள் வாசிப்பது அன்புமலை. தென்காசி மாவட்டம் சுரண்டையில் சார் பதிவாளர் அலுவலகத்தில் லட்சக்கணக்கான ரூபாய் லஞ்சம் பெற்றுக்கொண்டு மோசடியான போலி பத்திரப்பதிவு செய்யும் சார் பதிவாளர் கவனத்தில் கொள்ளுமா லஞ்ச ஒழிப்புத்துறை? தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் வருவாய் வட்டம் கழிநீர்குளம் கிராமத்தில் கதவு எண் 4/54 சோழன் தெருவில் வசித்து வரும் வேலையா தேவர் மகன் சுப்பையா பாண்டியன் என்பவருக்கு சொந்தமான சர்வே எண் 68/15 கொண்ட 3 ஏக்கர் 34 சென்ட் புஞ்சை நிலம் ஒன்று உள்ளது. இந்த நிலத்திற்கு செல்ல வழிப்பாதைக்காக கடந்த 7/6/1991ஆம் ஆண்டு மேற்படி ஊரில் உள்ள கர்ணம் KS Arunachalam Pillai என்பவரின் வாரிசுகளிடம் 1 சென்ட் இடத்தை கிரயம் பெற்று தன் அனுபவத்தில் விவசாய பணிகளை செய்து வருகிறார். மேற்படி நிலம் கழிநீர்குளம் கிராமத்தில் இருளப்பசாமி கோயில் தெருவிற்கு மேற்கே அமைந்துள்ள இந்த புஞ்சை நிலத்திற்கு செல்ல முழு பாத்தியமுள்ள வழிப்பாதை மேற்படி தெருவிலிருந்து 55 அடி நீளம் 8.75 அடி அகலமும் கொண்ட கீழே மேலான வண்டி பாதைக்கு வடபுறம் அமைந்துள்ள நிலையில் கழிநீர்குளம் கிராமத்தில் கதவு எண் 4/39 பாண்டியன் தெருவில் வசிக்கும் அரியத்தேவரின் மகன் வழி பேத்தியும் சுப்பையா பாண்டி என்பவரின் மகளும் சிவக்குமார் என்பவரின் மனைவியுமான செல்வி என்பவர் சுரண்டை சார்பதிவகத்தில் கடந்த 4/2/2025 தேதியில் சர்வே எண் 68/15 பட்டா எண் 2527 கொண்ட ஹெக்டேர் 011.50 அளவுள்ள புஞ்சை நிலத்தில் தனது தந்தை ஆ. சுப்பையா பாண்டியிடமிருந்து 27 சென்ட் அளவு கொண்ட நிலத்தை தான செட்டில்மெண்ட் ஆவண பத்திரமாக பதிவு செய்துள்ளார். இந்த ஆவண பத்திர பதிவில் வேலையா தேவர் மகன் சுப்பையா பாண்டியன் என்பவருக்கு சொந்தமான சர்வே எண் 68/15 கீழ்மேல் வண்டி பாதைக்கு வடபுறம் உள்ள 1 சென்ட் நிலத்தை முறைகேடாக அபகரிக்கும் உள்நோக்கத்தோடு திட்டமிட்டு சுரண்டை சார்பதிவாளருக்கு லஞ்சம் கொடுத்து எல்லையை மாற்றி வடபுறம் உள்ள 1 சென்ட் நிலத்தை மேல் பக்கம் 1 சென்ட் நீங்களாக மேற்கே தன் கையிருப்பு இடம் என கூறி முறைகேடாக மோசடியான பத்திரப்பதவி ஆவண எழுத்தர் அந்தோணி என்பவர் மூலம் சுரண்டை சார்பதிவாளர் சண்முக சுந்தரம் உதவியோடு போலியான பத்திரப்பதிவு செய்துள்ளார். மேற்படி சர்வே எண் 68/15 உள்ள புஞ்சை நிலத்திற்கு வேலையா தேவர் மகன் சுப்பையா பாண்டியன் கடந்த 29/1/2025 ஆண்டு சுரண்டை சார்பதிவாளர் அலுவலகத்தில் ஓர் தடங்கல் மனு பதிவு செய்துள்ளார். இதை சார்பதிவாளர் சண்முக சுந்தரம் அறிந்திருந்தும் திட்டமிட்டு மோசடியான ஆவண பத்திர பதிவிற்கு லஞ்சம் பெற்றுக்கொண்டு போலி பத்திரப்பதிவை செய்து கொடுத்துள்ளார்.
இதனை அறிந்த வேலையாத்தேவர் மகன் சுப்பையா பாண்டியன் என்பவர் சார்பதிவாளரிடம் புகார் கூறி முறையிட்டும் சார்பதிவாளர் கண்டுகொள்ளாமல் அலட்சியமாக சிவகுமாரின் மனைவி செல்விக்கு ஆதரவாக செயல்பட்டு வருகிறார். இதனால் பாதிக்கப்பட்ட சுப்பையா பாண்டியன் மிகுந்த மன உளைச்சலில் வேதனையோடு காவல்துறையில் புகார் மனு ஒன்று கொடுத்துள்ளார். சம்பந்தப்பட்ட வருவாய் மற்றும் பத்திரப்பதிவு துறையை சார்ந்த அதிகாரிகள், மாவட்ட நிர்வாகம் இது போன்ற போலி பத்திரப்பதிவுகளை இனம் கண்டு உரிய விசாரணை நடத்தி கடும் நடவடிக்கை மேற்கொண்டு போலி ஆவணப்பதிவை ரத்து செய்ய வேண்டும் என ஏழ்மை நிலையில் உள்ள விவசாயி சுப்பையா பாண்டியன் கண்ணீர் மல்க அரசுக்கு வேதனை கோரிக்கை முன்வைக்கின்றார். SATHYAMITHRAN செய்திகளுக்காக தென்காசி மாவட்ட செய்தியாளர் திருமுருகன்.
என்ன
சரி பண்ணி தாரேன்னா இப்பவும் சொல்றேன், நான் மாட்டேன்னு சொல்லலை, முடியாதுன்னு சொல்லலை.
எங்களுக்கு வந்து சார் என்ன சரி பண்ணி தரலையா?
பண்ணி தரேன், கொஞ்சம் பொறுங்க. வந்தா தான் காரியம் முடியும். அவன் மருமக பேச்சு அவர் கேட்க மாட்டார்.
சொல்லிட்டு வந்தால் தான்
என்னை தூக்கில தான் போடணும். போட்டுடலாமா?
சார். அதுக்கு இல்லை சார்.
அப்புறம் என்ன நான் வர வைக்கிறேன்னு சொல்றேன், அதுக்கு மேல நான் என்ன செய்ய முடியும் சொல்லுங்க.
சார், நீங்கள் ஒரு பொறுப்பானவங்க சார். நீங்கள் வந்து ஒரு பொறுப்பில் இருக்கீங்க. நீங்கள் வந்து சொல்லக்கூடாது
அப்புறம் நான் பொறுமையா சொல்றேன், அவர் வர வச்சிருக்கிறா, எப்படி வர வச்சிருந்தான்னு நான் சொல்றேன். கொஞ்சம் பொறுங்கம்மா. நான் மறிக்கிறாருன்னு சொல்லுங்க, நான் வேற மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணலாம். மறிக்கிறதுக்கு ரைட் இல்லை, அதனால
சார். மாதிரி சார், ஒன்றும் இல்லை சார். சார், இப்போ ஒன்றும் இல்லை
நான் முடிச்சு தாரேன். கண்டிப்பா வந்து தான் ஆகணும், எந்த விதத்துலயும் அவர் வந்து தான் ஆகணும். நான் முடிச்சு தாரேன்.
சார், இப்போ ஒன்றும் இல்லை சார். நாங்கள் இப்போ அந்த பாதையில் வேலி போடுறோம் சார். வேலி போடுறோம் அந்த பாதையில். அதுக்கு வந்து மறிக்கிறோம் சார்.
சார், நான் அப்புறம் நான் ஆக்ஷன் எடுக்கிறேன். என்ன, நான் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் பண்ணுறேன்.
ஆ சரி சரி சார். அப்போ நாங்கள் அப்போ வேலி போடுறோம் சார். மறிச்சான்னு சொல்கிறோம் சார். நீங்கள்
சரி,
அதுக்குள்ளேயே இந்த நீங்கள் உங்களை நம்பி போகிறோம் சார். நீங்கள் இந்த டாக்குமெண்ட்டை சரி பண்ணி கொடுத்துருங்க.
சரி பண்ணி பார்க்குறேன், சரி பண்ணி தான் முடிப்போம்.
சரி பண்ணி கொடுத்துருங்க.
அது எப்படி போனாலும் அது மட்டும்தான் சொல்யூஷன், சரிங்களா?
ஆ வேலி போடும்போது அதான் சார், வேலி போடும்போது தடுத்தாங்கன்னா ஒன்று சொல்கிறேன், நீங்கள் தான் சார் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்.
சரி,
நீங்கள் தான் அந்த வாக்கு கொடுத்துருக்கீங்க.
நான் முடிச்சு தாரேன் அப்படின்னு சொல்லிட்டேன். நான் இதுக்கு மேல நான் என்ன செய்ய முடியுங்கிறத புரிய போகிறேன். கொஞ்சம் லேட் ஆகுது, என்ன செய்ய முடியும்?
தரமாட்டேன்னு நீங்க சொல்ல முடியாது சார்.
ஏம்மா?
இல்லை இல்லை, நீங்கள் ஒன்றும் இல்லை, எங்களுக்கு கொடுத்துலாம் சொல்ல வரோம்.
இல்லை இல்லை, என்ன தடங்கள் கொடுத்தீங்கன்னா
நீங்கள் டாக்குமெண்ட்டு நீங்கள் நோட்டீஸ் அனுப்பிக்கலாம்.
வாதம் பெருசாக முடிச்சு தாரேன்.
வாதம் பண்ணல, உங்கள் மேலே நம்பிக்கையில் தான் சார் போகிற வேணும் இல்லை. நீங்கள் வேலையை போடுங்கம்மா சார், கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க.
சரி, முடிச்சு தாரேன்.
ஆ.
ரைட்டு, அப்போ அந்த வேலையை பாருங்கள். மறிச்சாம்னா ரிப்போர்ட் அங்கே வந்து சொல்லுங்கள், ரிப்போர்ட் கொண்டு வர. நீ வேலையை போடுங்க, மறிச்சான்னு வைங்க, இங்கே வந்து சொல்லுங்கள், அவர் கம்ப்ளைண்ட் கொடுத்து பண்ணட்டும். சரிங்களா?
என்ன செய்யறான்னு பார்க்கணும், இல்லையான்னு பார்த்துக்கணும்.
ம் ம்.
தீர்ப்பு தரத பொறுப்பு.